இந்த கிராமத்து விவசாயி அயராது உழைப்பவன். பல ஆண்டுகள் கொய்யா மரம் வளர்த்து அதிலிருந்து வாழ்ந்தவன். ஆனா ஒரு நாள் அவன் மனசு சொன்னது, இது போதும், மாற்றம் வேணும். கொய்யா சாப்பிட சாப்பிட அலுத்துப் போன அவன் புதிய கனவோடே ஒரு முடிவெடுத்தான். இந்த மண்ணிலேயே அவன் புதிய உயிர் நட்டான், வாழை மரம். தன்னுடைய வேர்வையோடே அந்த மண்ணை தண்ணீராக்கினான். அவனுடைய வியர்வை அவனுக்கு நம்பிக்கை. நாளும் இரவும் உழைத்து ஒவ்வொரு மரத்தையும் அவன் குழந்தையா பார்த்தான். மாதங்கள் கழிந்ததும் அந்த உழைப்புக்கு பலன் வந்தது. வாழை மரம் நிறைய பழம் தந்தது. அவன் முகத்தில் ஒரு பெருமைச் சிரிப்பு. அந்த வாழைகள் சந்தையில் விற்க மக்கள் திரண்டார்கள். அவனுடைய உழைப்புக்கு பதிலாக அவன் கையில் பணம், மனசில் பெருமை. ஆனா வாழ்க்கை எப்போவும் நேரா போகாது. அந்த இரவு யாரோ அந்த தோட்டத்துக்கே தீ வைத்தார்கள். நொடியில் எரிந்தது அவன் கனவுகள். மரங்களோட அவனுடைய மனசும் எரிந்தது. அந்த நெருப்பு ஒளியில் அவன் கண்ணீரே மினுங்கியது. தீக்குப் பின்பு நிழலிலிருந்து ஒருத்தி பார்த்தாள். அவள் முகத்தில் கோபமா வருத்தமா யாருக்கும் தெரியல. காலை எழுந்தபோது எரிந்த தோட்டத்துக்குள்ளே அவன் இன்னும் நிமிர்ந்து நின்றான். அவனுடைய கண்களில் ஒரு வார்த்தை மட்டும்: மண்ணை எரிச்சிட்டாலும் உழைப்பை எரிக்க முடியாது.
பின்னர் ஒரு குரல், Like, Subscribe செய்யலையா?